உஷா, பொன்னி, ஜெயா எல்லாருமே சேர்ந்து வளகாப்புக்கு போகிறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க உஷா. அப்பா எனக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் பொன்னி மட்டும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கே ஏதாவது திட்டிடுவாங்களோ, என்ன நடக்குமோ தெரியலையே, நான் எவ்வளவோ தடுத்தேன் உஷாக்காவை, ஆனால் என்னால் தடுக்கவே முடியல, வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு பொன்னி போயிட்டுருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவை கூப்பிடுறாங்க. நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம், என்ன நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்குறாங்க. ஆமாம், நாங்கள் தான் வந்திருக்கோம். அவருக்கு எல்லாருக்குமே வந்து ஒர்க் இருக்குது, அதனால் வர முடியல, நாங்கள் லேடிஸ் மட்டும்தான் வந்திருக்கோம் அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. அப்பா நல்ல வேளை அந்த உஷா வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உஷா பின்னாடி பொறுமையாக வராங்க. வா, எங்கே எங்கே உஷாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா தேடுறாங்க. தோ அத்தை தோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஐயோ உஷாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க அங்கே. அப்பா அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் அந்த பொண்ணுக்கு குழந்தையே பிறக்கல, அந்த பொண்ணு இங்கே வந்திருக்கு, கூட்டிகிட்டு வர மாட்டாங்கன்னு சொன்னீங்களே சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே உஷா ஓடி வராங்க. எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஷில்பா மாசமானதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் எவ்வளோ ஜாலியாக கிளம்பி வந்திருக்கேன் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு வந்து கூப்பிடும் போது நான் இல்லை, ஆனால் ஃபங்க்ஷனுக்கு கரெக்டாக வந்துட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்கிறாங்க. ஆமாம் உஷா, ஆமாம் ஆமாம், நீ வந்துட்ட, ரொம்ப சந்தோஷம், உள்ளே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே நின்றுட்டுருக்காங்க. ஷில்பா கிட்ட போயிட்டு ஜெயா சொல்கிறாங்க, எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குமா, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சரி வளகாப்பு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வாங்க ஃபஸ்ட்டு ஜெயா நீங்கள் வந்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. அதே மாதிரி ஜெயா போகிறாங்க. போயிட்டு வளையல்லாம் போடுறாங்க. சந்தோஷமாக அப்படி நலங்கு வைக்கிறாங்க. அப்போ பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. என்ன ஷில்பா எப்போவுமே நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பவானி நீ வந்து வைவா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கூப்பிடுறாங்க. அடுத்தது பவானி வந்துட்டு நலங்கு எல்லாமே வைக்கிறாங்க. உஷா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இருங்க இருங்க, எனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு, முக்கியமான ஃபோன், நான் பேசிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷா போயிட்டாங்க. சரி பரவாயில்ல, உஷா போனால் பரவாயில்ல, பொன்னி நீ வந்து வைவா அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னியும் நலங்கெல்லாம் வைக்கிறாங்க. வச்சுட்டோடனே அப்படியே உஷா ஓடி வராங்க நலங்கு வைக்கிறதுக்காக. நிறுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்மந்தி சொல்கிறாங்க. என்ன ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க ஜெயா. இல்லை நீ எதுக்கு நலங்கு வைக்கிற, நீ வைக்கக்கூடாது, உனக்கு 5 வருஷமாக குழந்தை இல்லை, குழந்தை இல்லாதவங்க என்னோட மருமகளுக்கு நலங்கு வச்சா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆனால் நான் என்ன பண்ணுவேன்? என்னோட மருமக என்னோட பேர குழந்தை எனக்கு ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக நீ நலங்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது ஜெயாக்கு. என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? நீங்கள் வந்து குடும்பத்தோடு வாங்கன்னு கூப்பிட்டதுனால தான் நாங்கள் வந்தோம், வந்த இடத்துல இப்படி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், எங்கள் சம்மந்தி சொன்னாங்க நீங்கள் சாஸ்திர சம்பிரதாயம்லாம் கரெக்டாக கடைப்பிடிப்பீங்கன்னு, அதை இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, எதுக்காக உங்கள் மருமகளை கூட்டிகிட்டு வந்தீங்க? இந்த மாதிரி நல்ல காரியம் நடக்கிற இடத்துல கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? உஷா எவ்வளோ சந்தோஷமாக வந்தா தெரியுமா?
அவளை இப்படி நோக்கடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா திட்டுறாங்க. இங்கே பாருங்க, என்ன வேணால் பேசிட்டு போங்க, ஆனால் நான் கண்டிப்பாக நலங்கு வைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஷில்பா பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே அழற மாதிரி பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நல்லா பாருங்கள், ஷில்பா கூட எதுவுமே நினைக்கல. நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? 4 வருஷம் கழிச்சு மாசமாக இருக்கேன்னு எவ்வளோ சந்தோஷத்தோடு வந்தோம், கடைசியில் எங்களை இப்படி கஷ்டப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. உடனே கோவம் வருது உஷாக்கு. எதுக்காக என்ன நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாம், எனக்கு குழந்தை இல்லை சரி, ஷில்பாவுக்கு கூட 4 வருஷம் குழந்தை இல்லை, இப்போ தான் பிறக்க போகுது. அந்த மாதிரி எனக்கு ஒரு நல்லது நடக்காதா? கண்டிப்பாக எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க உஷா. சரி, இப்போ என்ன, உங்களுக்கு நான் நலங்கு வைக்கக்கூடாது அவ்வளோதானே? சரி அத்தை, நீங்கள் இருந்து ஃபங்க்ஷனை பார்த்துட்டு வாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷா அங்கேருந்து போகிறாங்க. நீ போனோடனே நாங்கள் இருந்து இங்கே என்ன பண்ண போகிறோம், நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பவானி, ஜெயா, உஷா 3 பேருமே போகிறாங்க. அப்போது ஜெயா சொல்கிறாங்க, எங்களை கூப்பிட்டு ரொம்ப மனசு கஷ்டப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ஷில்பா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீ ஃபீல் பண்ணாத ஷில்பா, உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. பொன்னிக்கு பயங்கரமாக கோவம் வருது. பொன்னி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இன்னும் அந்த காலத்துலேயே இருக்கீங்களா? இப்போது அப்படியா எதுவுமே நடக்கிறதே கிடையாது. நீ பேசுமா, நீ அப்படி தான் பேசுவ. ஏன் பவானி வைக்கும்போது நாங்கள் அமைதியாக தான் இருந்தோம், நீ நலங்கு வைக்கும்போது நாங்கள் அமைதியாக தான் இருந்தோம். கல்யாணம் ஆன பொண்ணு வைக்கலாம், குழந்த பிறந்த பொண்ணு வைக்கலாம், குழந்தை இல்லாத பொண்ணுலாம் வைக்கக்கூடாது. எங்கள் சாஸ்திர சம்பிரதாயத்தை நாங்கள் கண்டிப்பாக கடைபிடிப்போம். யார் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். நீ ஏம்மா நிற்கிற? உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் போயிட்டாங்கல்ல, நீயும் போ, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத போ அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட பேசி எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அங்கேருந்து போகிறாங்க. சரி வாங்க வாங்க, வளகாப்பு ஸ்டார்ட் பண்ணோம், எல்லாரும் வந்து வைங்க, அடுத்தது வைங்க, எல்லாரும் நலங்கு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நலங்கும் அழகாக வச்சிட்ருக்காங்க.